என்று பாடிவிடுகின்றார். அடை மழை போல, மழை பிறந்த வெள்ளம் போல. அவ்வளவுதான். தமிழுக்கு ஒரு சந்த கவி கிடைத்தாயிற்று. அது வரைக்கும் சந்த கவி கிடையாது. தமிழுக்கு ஒரு சந்த கவிஞன் கிடைக்க வேண்டும், சந்த கவிதைகள் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அருணகிரிநாதர் என்னும் அற்புதமான மனிதனை, அற்புதமான அடிகளாரை இந்த உலகத்திற்கு தந்தவன் யார் என்று கேட்டார் கந்த பெருமான். அவனுடைய திருவிளையாடலால் கிடைத்ததால் தான் இன்றும் நாம் அவருடைய புகழை போற்றிக் கொண்டிருக்கின்றோம். அருணகிரிநாதருக்கு இங்கு 69வது ஆண்டு விழாவையும் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு கருணை வாய்ந்த கடவுள் என்று நினைத்து பாருங்கள் கந்த பெருமானை. ஆகவே தமிழுக்கு ஒரு சந்த கவிஞன் கிடைக்க வழி கொடுத்தவன் யார் என்று கேட்டால் கந்த பெருமான் தான். இப்படி தன்னை நினைக்காதவரிடத்திலும் அவன் திருவிளையாடலை ஆற்றினான். இன்னும் பாருங்கள், நினைத்தவர்களிடத்தில் அவன் நிகழ்த்திய அற்புதங்கள் பல பல. தமிழ் கூறும் நல்லுலகம் இன்றளவிலும் பாராட்டி கொண்டிருக்கும் ஒரு கிழவி யார் என்று கேட்டால் ஔவை கிழவிதான். ஔவையார் இடத்திலே அவர் நிகழ்த்திய ஒரு அற்புதமான திருவிளையாடல் பாருங்க. ஒரு முறை நெடுவழி நடந்து ரொம்ப களைப்போடு வர்றார் ஔவை கிழவி. ரொம்ப அசதியா இருக்கு. அசதியா இருந்த உடனே என்ன செய்யறா பாருங்க, ஒரு மரத்துக்கடியில இளைப்பாரி விட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றார். அப்படி ஒரு மரத்துக்கடியில ஔவை கிழவி உட்கார்ந்துருக்கிறார். உட்கார்ந்து கொண்டு இருந்த பொழுது பாருங்க, அந்த மரம் நாவல் மரம். நாவல் மரத்தை அப்படியே பார்க்கும் பொழுது மேலே ஒரு ஆடை மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன் மேலே உட்கார்ந்து இருக்கிறான். என்ன செய்யறான் பாருங்க, நாவல் பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கிறான். இவளுக்கு பசி வேற. உடனே சொல்ற, குழந்தாய் என்று அழைக்கின்றால். அந்த குழந்தை என்ன பாட்டி அப்படின்னு சொல்லுது. ரொம்ப பசியா இருக்குது, மேல இருக்கிற நாவல் பழத்துல கொஞ்சம் ஏதாவது பறிச்சு போட்டேன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த பையன் கேட்கிறான் பாருங்க, பாட்டி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? இந்த ஔவை பாட்டிக்கு அதிர்ச்சியாகி போறான். என்ன விந்தை இது, நாவல் பழத்துல என்ன சுட்ட பழம் சுடாத பழம்? இந்த பையன் இடத்துல இதை சொல்லிட்டோம்னா நம்முடைய அறியாமை அந்த பையனுக்கு புலப்பட்டு விடமே என்று சொல்லி ஔவை பாட்டியும் என்ன சொல்றா பாருங்க, எனக்கு சுட்ட பழம் தான் வேணும். சுட்ட பழமா கேக்குற, இந்த பாரு அப்படின்னு சொல்லி நன்கு கனிந்த பழங்கள் அத்துணையையும் பறித்து கொண்டு அந்த குழந்தை கீழே போடுகின்றது. கனிந்த பழங்கள் மண்ணிலே வீழும் பொழுது என்ன செய்யும், மண் ஒட்டி கொள்ளும். ஆகவே அவைய என்ன செய்யற பாருங்க, ஒவ்வொரு பழமா பொறுக்கி பொறுக்கி எடுத்து கையில எடுத்து ஊதி ஊதி சாப்பிடுறான். இது மேல இருந்த பையன் அப்படியே பார்த்து சிரிக்கிறான். உடனே அவை பாட்டிக்கு, ஏன் தம்பி சிரிக்கிற நீ? உடனே அவ சொல்றான், பாட்டி சுட்டு பழம் வேணும்னு கேட்டல, சுட்டுச்சா ஊதி ஊதி சாப்பிடுறியே நீ அப்படின்னு கேட்ட உடனே இவளுக்கு இவன் நினைக்கிறா பாருங்க, என்னே விந்தை, சிற்றுளியால் கல்லும் தகரம் என்று சொல்லுவார்களே, உளி சின்னதா தான் இருக்கும், ஆனா மலையையே உடைச்சிடும். அதே போல இவ்வளவு சிறுவனாக இருந்து கொண்டு இவ்வளவு அறிவுபூர்வமாக பேசுகிறான். எத்தனை புலவர்களை என்னுடைய புலமையால் நான் தோற்கடித்திருப்பேன். இந்த குழந்தை இன்று என்னை ஒரு நொடியில் மடக்கி விட்டது என்று சொன்னால் இந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல என்று சொல்லி, ஐயனே நீ யார் என்று கேட்கின்றாள் அவ்வை பிராட்டி. உடனே அந்த குழந்தை கீழே இறங்கி வந்து தன்னுடைய சுயரூபத்தை காட்டி, அவ்வை கிழவியே என்னை யார் என்று தெரியவில்லையா உனக்கு என்று கேட்கும் பொழுது பாட்டி பார்த்தாச்சு, எதிர்த்தாப்புல யார் நிற்கிறா? கந்த பெருமான் நிற்கின்றார். அவ்வை கிழவி செந்தமிழ் செல்வி, உன்னுடைய கலா வினோதத்தை நான் அறிவதற்காகவே இந்த திருவிளையாடல் புரியவே நான் இங்கு வந்தேன் என்று சொல்லுகின்றார். உன்னுடன் கலா வினோதம் புரிவதற்காகவே நான் இங்கு வந்தேன் என்று ஒரு கடவுள் இறங்கி சொல்லும் பொழுது அவ்வை பிராட்டி சொல்ற பாருங்க, பைந்தமிழ் துறையே செந்தமிழ் கவியே தனியே வள்ளலே கருணை வெள்ளமே, என்னையும் மதித்து நீ கலா வினோதம் புரிவதற்காக வந்தாயா? இவ்வளவு பாக்கியசாலியாக நான் இறங்க வேண்டும். குழந்தாய் என்ன வேண்டும் சொல். யார் யார்கிட்ட கேட்கிறார் பாருங்க, என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று என்னை தேடி வந்தாய் என்று சொன்னவுடன் தமிழின் அருமை பருக வந்தேன் பாட்டி என்று சொன்னானோ கந்த பெருமான். என்ன வேண்டும் சொன்ன உடனே பாட்டி இனிது எது என்று சொல்லுக என்று கேட்கின்றான். இனிது எது என்றால் என் குழந்தாய் நீ கேட்கிறாய் என்று சொல்லி அழகா பாடுற பாருங்க. இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினர் சேர்தல், அதனினும் இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பது தானே என்று முடிக்கின்றார். இனியது எதுவாம்? தனிமைதான் இனிமையாம். அந்த தனிமையிலும் பார்த்தீர்கள் என்றால் இறைவனை நினைப்பது இனிமை. அதைவிட இனிமை எது என்றால் அறிவுள்ளோரை சேர்தல். அதனினும் இனியது அவர்களை கனவிலும் நனவிலும் நினைத்துக் கொண்டே இருப்பதுதான் உலகத்திலே இனிமையானது என்று சொல்லி முடிக்கின்றார். ரொம்ப சந்தோஷப்படுறார் முருகப்பெருமான். இனியது எது என்பதை இனிமையாக உரைத்த செந்தமிழ் செல்வி அடுத்தது கொடிது எது என்று சொல்லுவாயாக என்று பணிக்க அழகாக பாடுகிறார் பாருங்கள். கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றனா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பிலா பெண்டிர், அதனினும் கொடிது என்பது அவர் கையில் உண்பதுதானே என்று முடிக்கின்றார். பாருங்க, எது கொடிதான்? வறுமை கொடிது. உலகத்திலே கொடுமையான விஷயம் வறுமை. அதுல பாருங்க, சின்ன வயசா இருக்கும் போதே வறுமை வந்துருது பாருங்க. இளமையில் வறுமை. அந்த இளமையிலே வறுமையை அனுபவித்தவர்களிடத்திலே நீங்கள் போய் கேட்டால் தெரியும் அது எத்தனை கொடுமையான விஷயம் என்பது. ஆகவே அதுதான் கொடுமை. அதை விட கொடுமை என்றுமே தீராத நோய் என்று ஒன்று வந்துவிட்டால் அதுதான் கொடுமை. அதை விட கொடுமை பாருங்க, அன்பில்லாத மனைவியை அடைவது. அதை விட கொடுமை அவங்க கையில வாங்கி சாப்பிடுறது. இதை விட கொடுமை உலகத்துல இல்லையா? அன்பில்லாத மனைவி கையிலே இருந்து வாங்கி சாப்பிடுற சாப்பாடு தவிர கொடுமையான விஷயம் உலகத்துல இல்லைன்னு சொல்லி நான் சொல்லலைங்க, ஔவையார் பாட்டி சொல்லுது. இத சொல்லியாச்சு. கொடிது எது என்று மிக அழகாக உரைத்த அவை பாட்டியே அடுத்து பெரிது எது என்று சொல்ல பார்க்கலாம் என்று சொன்னவுடன் புவனம் பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ அரியமா கரியமால் உதிரத்தில் உதித்தோன், கரியமாலோ அலைக்கடல் துயின்றவன், அலைக்கடலோ குருமுனியின் அங்கையில் அடக்கம், குருமுனியோ கலசத்தில் பிறந்தவன், கலசமோ புவியில் சிறுமன், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவள் இறைவர் பாத தொடுக்கம், இறைவரோ தொண்டர் உள்ள தொடுக்கம், தொண்டர் தாம் பெருமை சொல்லலும் பெரிதே என்று முடிக்கின்றார். என்னவாம், இந்த உலகம் தான் மிக பெரியது, அதை படைத்தவன் பிரம்மா பெரியவன். அவனே யார்கிட்ட இருந்து வரா? கரியமால் இடத்தில் வருகின்றான். கரியமால் எங்கே பிறந்தவன்? கடலிலே தோன்றியவன். அந்த கரியம், அந்த அலைகடல் என்பது குருமுனியாகிய அகத்தியன் அந்த கலசத்தில் அடக்கம், அந்த கையில் அடக்கம். குருமுனி எங்கே தோன்றியவன்? கலசத்தில் தோன்றியவன். கலசம் என்பது என்ன என்று கேட்டால் புவியின் சிறு மண்ணாலான கலசம். அந்த மண் என்பது அறவாகிய பாம்பினுக்கு ஒரு தலை பாரம். அந்த பாம்பு என்பது உமையவளின் சிறு விரலில் அணிந்திருக்கக்கூடிய மோதிரம். இந்த உமையவள் சிவபெருமானின் இடப்பாகத்தில் அடக்கம். அந்த சிவபெருமானை யாருக்குள் அடக்கம்? அடியார்களின் உள்ளத்தில் அடக்கம். ஆகவே உலகத்தில் சிறந்தவர்கள் யார்? அடியார்கள். அந்த அடியார்களின் பெருமையை பேசுவதுதான் இந்த உலகத்திலே பெரிது என்று பாடி முடிக்கின்றார். இதுல நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். உலகத்திலே யார் சிறந்தவர்கள்? இறைவன் அல்ல, இறைவனை பாடுகின்ற அடியவர்கள் தான் பெரியவர்கள் என்று உரைத்துத்தான் அவர் இதை சொல்லுகின்றார். இந்த சேக்கிழார் ஏன் பெரிய புராணம் வச்சாரு தெரியுங்களா? ஏன் வச்சாரு? இந்த ஔவையார் சொன்னதுனாலதான் வச்சாரு. பெரிய புராணம் என்பது தொண்டர்களை பேசக்கூடிய புராணம். தொண்டர்களை பேசினால் அது பெரிய புராணம். அதனாலதான் அந்த அம்மா பெரியது என்று சொல்லி யாரை சொல்லியது? தொண்டர்களுடைய பெருமையை சொல்வதுதான் பெரிது என்று சொல்லியது. ரொம்ப மகிழ்ச்சியா போச்சு முருகனுக்கு. அடுத்தது கேட்கிறார் பாருங்க, அரிது எது? அரிதது அரிதரிது மானுடராய் பிறத்தலரிது, மானுடராய் பிறத்தலாயினும் கூன்குருடு செவிடு பேட நீங்கி பிறத்தலரிது, பேடு நீங்கி பிறத்தலாயினும் ஞானமும் கல்வியும் நயத்தலரிது, ஞானமும் கல்வியும் நயந்தவராயினும் தானும் தவமும் தான் செய்வார் அரிது, தானமும் தவமும் தான் செய்வாராகி வானவர் நாடு வழி திறந்திடுவே என்று பாடிவிடுகின்றார். என்னவா? அரிதரிது மனுஷனை பிறக்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். ஏனென்றால் உலகத்தில் 8 லட்சம் பிறவிகள் இருக்குதான். 8 லட்சம் பிறவிகளிலே மனிதன் என்பதை தேர்ந்தெடுத்து அந்த பிறவியை நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி பாருங்க நம்ம. ஆகவே அரிது என்பது எது? மனிதனாய் பிறப்பதுதான் அரிது. அதை விட அரிது, கூன் குருடு செவிடு என்னும் ஊனப்பிறப்புகள் இல்லாமல் பிறப்பது அரிது. அவை அனைத்தையும் பெற்றுவிட்டு ஞானமும் கல்வியும் கிடைப்பது மிக அரிது. எல்லாம் கிடைச்சாலும் கல்வி கிடைப்பது மிக அரிது. கல்வி கிடைத்தாலும் தானமும் தவமும் செய்வது அரிது. காலையில யோசிப்பேன், யாருக்காவது உதவி செய்யலாம்னு. மத்தியானம் பாருங்க, நம்ம மனசு விடாது, வேண்டாம்னு சொல்லும். ஆகவே தானமும் தவமும் செய்வதுதான் உலகத்தில் அரிது. அப்படி செஞ்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு மேலுலகம் நிச்சயமாக கிடைக்கும் என்று அவை பாட்டி முடைக்கின்றாள். இப்படி முருகன் கேட்ட கேள்விக்கெல்லாம் இனிது எது, அரிது எது, கொடிது எது, பெரிது எது என்பதற்கு மிக அழகான விளக்கம் கூறி முடிக்கின்றார். அவ்வளவுதான் பாருங்க, அவ்வளவு ஆசைகளையும் நம்முடைய ஔவையாருக்கு வழங்கிவிட்டு, ஔவையே தமிழ் என்பது இருக்கும் வரை உன்னுடைய பெயர் இருக்கும் என்ற ஆசையை வழங்கிக் கொண்டு அந்த இடத்திலிருந்து மறைகின்றான் கந்த பெருமான். ஔவையாரிடத்திலே இத்தகைய கலா வினோதம் என்பதை புரிவதற்கு என்ன காரணம் என்று நீங்களே சொல்லுங்கள். தமிழின் மீது இருக்கும் தனியா காதலை தவிர வேறு என்னவாக இறந்திருக்க முடியும்? வேற என்ன தேடி ஔவையாரிடத்தில் வந்திருக்க முடியும் கந்த பெருமான்? தமிழை மட்டும் தான் அவன் தேடி வந்தான், வேறு எதையுமே ஔவையாரிடத்தில் அவன் தேடி வரவில்லை. ஆகவே தமிழ் மீது தனியாத காதல் கொண்ட கடவுள் யார் என்று கேட்டால் கந்த பெருமான் தான். அவ்வளவு அற்புதமான திருவிளையாடல் பாருங்கள் தமிழுக்காக. இன்னும் பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருச்செந்தூர் என்னும் அழகான திருத்தலம். அறுபடை வீடுகளிலே கடற்கரையிலே குமரன் வீற்றிருப்பது எங்கே என்று கேட்டால் திருச்செந்தூர் திருத்தலம் தான். அந்த கோயிலே ஒரு அழகு. திருச்செந்தூருக்கு என்றே ஒரு சிறப்பு உண்டு பாருங்கள். நீங்கள் கோயிலுக்கு உள்ள போகணும்னா இறங்கி தான் போகணும். எந்த வழியில நீங்க திருச்செந்தூருக்குள்ள போகணும்னா இறங்கி தான் போகணும். சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு நீங்கள் திரும்ப போனதுல ஏறிதான் வரணும், எந்த வழியா வந்தாலும். என்ன கருத்தின் அடிப்படையில் இது இருக்கிறது என்றால், இறங்கு முகமாக எவனுடைய வாழ்வு இருந்தாலும் கந்த பெருமானை